வணக்கங்க. 21/11/24 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து பெருங்கூட்டு கிர் மாடுங்க. 9 மாதம் சினைங்க. இன்னும் 15 நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. நல்ல தெளிவான மாடுங்க. லோக்கலில் இருந்த மாடு. வட இந்திய சினை ஊசி போட்டிருக்காங்க. நல்ல ரெட்டை திமிழ், நல்ல ரெட்டநாடி உடம்பு, தோல் நைஸு தெளிவாக இருக்குங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா நேரம் 5 லிட்டர் வரை கறந்துருக்காங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. மடி கூச்சம் உடல் கூச்சங்கிறது அறவே கிடையாது. ஆனால் கறவைக்கு மட்டும் சும்மா பேருக்கு கயிறு தொடுத்து கறந்துருக்குறாங்க. மாடு லோக்கல்லேயே இருந்த மாடுங்க. அதனால தான் நம்ம வந்து வட இந்திய கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டால் 4 காம்பில் பால் வரும். சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்கள் பால் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு நேரம் 5 லிட்டர் கறந்துருக்குறாங்க. நல்ல பெருவெட்டில் ரெட்டத்திமில்ல தெளிவான மாடு, லோக்கல் மாடு வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை 74,000 ரூபாய்ங்க. நல்ல தரம், நல்ல பெருவெட்டு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல மடியால் சுத்தத்தில் தெளிவாக இருக்குங்க. சும்மா நேரம் நீங்கள் எங்கே வேணாலும் போய் தொட்டு நீவிக்கலாம். கைத்தை தூக்கி முதுகு மேலே போட்டிங்கன்னா கூடவே நடந்து வருங்க. கறவைங்க போது மட்டும் காலுக்கு லேசாக கயிறு தொடுத்துக்கணும். அப்படி தான் அவங்க பழக்கி இருக்கிறாங்க. விலை 74,000. வட இந்திய கன்று போடுறதுக்குங்க 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தாராளமாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு போங்க. 100 கிலோமீட்டருக்கு மேற்பட்டிருந்ததுன்னா எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை ஏற்படுத்தி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ஒரு வாரம் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம பார்த்து கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. தெளிவான மாடு, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத ஒரு குட்டை கிடாரிங்க. விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. வயது வந்து 20 மாதங்கள் ஆயிருக்குங்க. சினை பருவத்துக்கு வந்துருச்சு. முதல் சினை பருவத்துக்கு அவங்க வந்து இன்னும் சினை ஊசியோ காலையோ எதுவும் போடலை. குட்டை கிடாரி 20 மாதம் வயது. விற்பனை விலை 19,000 ரூபாய். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குது. குட்டமாடுகள் விரும்புகிறவங்க லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல கிடாரியாக வீட்டுக்கு அடக்கமாக தெளிவாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. தரமான ஒரு குட்டை கிடாரி, விற்பனை விலை 19,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 2 பல்லுங்க, தலையீத்து நல்ல பெருங்கூட்டு வட இந்திய சினை கிடாரிங்க. 9 மாதம் சினைங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. முன்னாடி பின்னாடி எதை வேணாலும் நீவிக்கலாம். அவ்வளோ ஒரு சாதுவாக இருக்குங்க. 2 பல்லு, தலையீத்து, 9 மாதம் சினை, நல்ல பால் வர்க்கம்ங்க. நல்ல பெருங்கூட்டு உடம்பு, நல்ல தோல் நைஸில் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 61,000 ரூபாய்ங்க. பல்லு 2, சினை 9 மாதம், நல்ல மடிகால் சுத்தம். எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். தலையீத்தில் நல்ல பக்குவமாக நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் வேலைக்கு 4 to 5 litre பால் கறக்குங்க. அந்தளவுக்கு மடித்தொகை இருக்குதுங்க. மாடும் பெருவெட்டிருக்குது. இன்னும் 4, 6, 8 பல் சேர்ற வரைக்கும் உடல் வளர்ச்சி இருக்குதுங்க. பின்னாடி தோகமடி பார்த்திங்கன்னா தெரியுங்க. அந்த அளவுக்கு தோகமடி. அதிகபட்சம் ஒரு 10 நாளில் கன்று போட்டுருங்க. ரெண்டே பல் தானுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குது. விற்பனை விலை 61,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வாங்க. என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிக்கலாமுங்க. தரமான கிடாரி, கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, 2 பல்லில் இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, எங்கே வேணாலும் தொட்டு நீவறதுக்கு, மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். விலை 61,000 ரூபாய்ங்க. அதிகபட்சம் 10 நாளில் கன்று போட்டுரும். ஒரு பல் சேர்ந்த மாடு என்ன நெட்டு நீளம் இருக்குமோ அதே நீளம் உயரத்தில் இருக்குங்க. இன்னும் 4, 6, 8 பல் சேர்ற வரைக்கும் உடல் வளர்ச்சி இருக்கிறதுனால மாடு உருவத்தில் பெரும் உருவமாக வரும். அடுத்தடுத்த ஈத்தெல்லாம் குறைஞ்சபட்சம் வேலைக்கு 5 to 7 litre கறவை கொண்டு வரலாமுங்க. அது நம்ம வச்சுருக்கிற பக்குவத்தை பொறுத்தாக இருக்குது. நல்ல தொப்பில் இருக்கவங்க, நல்ல நரம்பு தார பெருவல் சைஸில் இருக்குது. தரமான ஒரு வட இந்திய கிடாரிங்க. அடுத்தது வீடியோ பதிவில் செவலை மயிலை என 2 கிடாரிகளை நீங்கள் ஜோடியாக பார்க்க போகிறீங்க. வீடியோ பதிவில் முதல்ல நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 20 மாதங்களான காங்கேயம் செவலை கிடாரிங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல கொம்பு தலையில் தரமான ஒரு செவலை கிடாரிங்க. வெளார கொம்பு அமைப்பு, 20 மாதம் வயதாகுது, பல்லு போடாமல் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. இன்னும் காளையோ சினையூசியோ எதுவும் சேர்க்கப்படவில்லை. தரமான காங்கேயம் செவலை கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கிடாரி தேர்வு செஞ்சு வாங்கலாம். 20 மாதங்கள் ஆச்சுங்க. இதுக்கு அடுத்தது வர்றது வந்து பார்த்திங்கன்னா 22 மாதமான பல் போடாத மயிலை கிடாரிங்க. ரெண்டையும் நீங்கள் ஜோடியாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. இதனுடைய தனி விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய்ங்க. நல்ல குணமான கிடாரி, நல்ல தரமாக வருங்க. ஏன்னா நம்ம இந்த மாதிரியான கண்காட்சிகளில், காங்கேய மாடுகளுக்கான பிரத்யேகமான கண்காட்சிகளில் காட்சிப்படுத்துறது கூட செவலை காரியினுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குதுங்க. மொத்தமாகவே ஒரு 20 மாடு 30 மாடு கண்காட்சிக்கு வர்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்குதுங்க. இந்த மாதிரியான கிடாரிகளை நீங்கள் நல்லா தயார் பண்ணி வளர்த்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மாடுகளாக வந்து சேரும். இன்னும் 2 வருஷம் போய் செவலை மாடெல்லாம் நம்ம நல்ல மாடை எதிர்பார்க்கறதுக்கு மாடே இல்லைங்க, அவ்வளோ குறைவாக இருக்குது. தரமான ஒரு கிடாரி, விலை 26,000. அடுத்தது வர்றது ஒரு மயிலை கிடாரி, அதனுடைய விலை 29,000. ஜோடியாக நீங்கள் ரெண்டையும் பிடிச்சிக்கிற மாதிரி இருந்ததுன்னா 55,000 ரூபா விற்பனை விலைங்க. ரெண்டுமே பல்லு போடலை, ரெண்டுமே நம்ம காலையோ சினையூசியோ எதுவும் சேர்க்கலை. இரண்டுக்கும் குடல் புழு நீக்கம் நம்ம செஞ்சிட்டோம். தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் நம்ம போடுறோமுங்க. அது போடுறதுனால தோல் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படுது. உணி இருந்தாலும் விழுந்துடுது. குடலில் இருக்கிற சில புழுக்கள் சாணத்தின் வழியே வெளியேற்றம் ஆயிடுறதுனால பசி நல்லா எடுக்கும், கன்றுகள் சீக்கிரம் தவிடு தண்ணி நல்லா குடிச்சிக்கும், உடல் வளர்ச்சி சீராக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் ஒவ்வொரு வீடியோலையுமே நம்ம குடல் புழு நீக்கத்தினுடைய அவசியத்தை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 22 மாதமான பல் போடாத மயிலை கிடாரிங்க. இன்னும் காலையோ சினையூசி எதுவும் சேர்க்கப்படவில்லை. சினை பருவத்துக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேங்க. கர்ப்பப்பை கை வச்சு பார்த்துட்டோம், நல்ல வளர்ச்சியோடு இருக்குது. வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நம்ம பார்த்து தாராளமாக நல்ல காளையோ இல்லை சினை ஊசியோ சொல்லி போட்டுக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. நல்ல கொம்பு தலைங்க, நல்ல உடல் அமைப்பு, நல்ல வால் இறக்கம், மடிகால் சுத்தத்தில் தெளிவாக இருக்குது. 22 மாதம் ஆகுது, சுழி சுத்தமாக இருக்குது, பல் போடாமல் இருக்குது. விற்பனை விலை 29,000 ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாவது ஈத்து வட இந்திய மாடுங்க, கிர் மாடுங்க. ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா 6 பல்லு, ரெண்டாவது ஈத்து கிர் காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கடந்த ஒரு 20 நாளில் தான் காளையோட இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. கன்று போட்டால் 100% கிர் கண் போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 6 பல்லு, ரெண்டாவது ஈத்துங்க. தலையீத்தில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 4, சாயங்காலம் 3, ஒரு 7 லிட்டர் பால் பீச்சி இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, அணைச்சும் கறக்கலாம். மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. ஒரு ஈத்து ஈனிய கிர் மாடு, கறவைக்கு ஒழுக்கம், வட இந்திய கிர் காளையோட இனச்சேர்க்கை பண்ணி இருக்குதுங்க. நல்ல தோல் நைஸு, சுழி சுத்தத்தில் இருக்குதுங்க. வளர்ப்புக்கு வேணும், வெட்டு விலையில், அதாவது சந்தை மதிப்பில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 30,000 ரூபாய்ங்க. ஒரு கிர் கிடாரி வாங்கணும், அதுக்கு பதிலாக ஒரு கிர் மாடு, ஈத்து போட்ட மாடு, சுழி சுத்தமான மாடு, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாடு வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க, காம்புகள் பூங்காம்பு, நல்ல உடல் அமைப்புங்க. எல்லாமே ஒரு பண்ணையிலிருந்து எடுத்து வரப்பட்டதுங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவாக போடலாம் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே கர்ப்பப்பையெல்லாம் செக் பண்ணி கோணமெல்லாம் செக் பண்ணி தான் பதிவாக போடுறோம். அதனால் உங்களுக்கு வேணும்னா ஈத்து போட்ட மாடு தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். விலை 30,000 ரூபாய்ங்க. இன்னும் நல்ல உடல் அமைப்புங்க, நல்ல திமிழ் அமைப்புங்க, தொப்புல இறக்கம் தெளிவாக இருக்குதுங்க. காம்புகள் வந்து ஒரு காம்பு ஒரு 2 இன்ச் நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்பு, இளம் பொருள், லோ பட்ஜெட்டில் சந்தை மதிப்பாக ஒரு மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு பண்ணலாம். நீங்கள் ஒரு 3 மாதம் கழித்து மீண்டும் வந்து விற்பனை செய்யணும்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் வாங்குகிற விலையிலிருந்து என்றைக்கும் மோசம் போகாதுங்க. ஏன்னா அந்த மாதிரியான விலையில தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். வாங்குறவங்க பயனடையணும், தெளிவாக இருக்கணுங்கிறக்காக தான் விற்பனை பதிவாக போட்டிருக்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 பல்லு ரெண்டாம் நீத்து கிர் கிராஸ் மாடுங்க. கண்ணும் வந்து பார்த்திங்கன்னா கிர் கண்ணு, கிடாரி கன்று, தாய் மாடு மாதிரி கொஞ்சம் கிராஸ் கண்ணாக வருங்க. ஆனால் கிர் ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. காதுகள் நல்ல பெருங்காதுகள்ங்க. இன்று காலை தான் கன்று ஈனுச்சுங்க. கன்று 2 காம்பு ஊட்டினது போக 2 காம்பு கறக்கிற வீடியோ தான் நம்ம போட்டிருக்குது. இது செனையிலேயே நம்ம 2-3 தடவை போட்டிருந்தோமுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறது தான் பதிவாக நம்ம போட்டிருந்தோம். அதே மாதிரி தான் இன்று காலை தான் கன்று போட்டுச்சு, நஞ்சு போட்டது, கறவைக்கு வந்து அவ்வளோ ஒழுக்கமாக நிற்கிதுங்கிறத வீடியோவில் நம்ம கறந்தே காட்டியிருக்கிறோமுங்க. கன்று ஊட்டினது போக மீதி இருக்கிற 2 காம்பை தான் கறக்கிற வீடியோவாக நம்ம போடுறோமுங்க. நல்ல ஒரு கிர் கிராஸ் மாடு, கிர் கிராஸ் கிடாரி கண்ணோட மாடு கன்று சுழி சுத்தம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. தலையீத்தில் 3.5 3 6.5 லிட்டர் பால் பீச்சி இருக்குதுங்க. இப்போது ரெண்டாம் நீத்து 2 காம்பில் சீம்பால் வந்து பார்த்திங்கன்னா 2.5 படி பால் இருந்ததுங்க. 2 காம்பு கன்று ஊட்டிருச்சுங்க. நல்ல தெளிவான மாடு, குணத்தில் ரொம்ப தங்கம். வீட்டு தேவை பாலுக்கு கிடாரி கண்ணோட இளம் பொருளாக ஒரு மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். இதனுடைய விற்பனை விலை 48,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம், வீடியோ பார்க்குறனாலும் பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணலாம். மொத்தமாக ஒரு 3 to 4 நிமிஷத்தில் அந்த பாலை கறந்துட்டு எந்திரிச்சிருப்பாங்க. குணத்தில் தங்கமான மாடு, கண் அருமையான கன்று, கிடாரி கன்று, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம், பூங்காம்பு, 2 காம்பு, 2.5 லிட்டர் பால் சீம்பால். இன்று காலை தான் கன்று ஈனுச்சு. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 48,000 ரூபாய். கண்ணும் கிரு கன்று, கிடாரி கண்ணுங்க. தாய் மாடு மாதிரி கொஞ்சம் திமிழ் கம்மியாக இருக்கும், கிராஸ் கன்று. அதாவது கிர் ஊசி போட்டதுனால தாய் மாடு மாதிரியே வந்திருக்குது. காதுகள்லாம் நல்ல பெருங்காது, திமிழ் மட்டும் கொஞ்சம் அளவான திமிழாக வருங்க. கண் அருமையான கன்று, கிடாரி கண்ணுங்க. மாட்டுக்கு மாடு வளர்த்திக்கலாம். மாடு குணத்தில் ரொம்ப தங்கமான மாடுங்க. விலை 48,000 ரூபாய்ங்க. இந்த ஈத்து நல்லா பக்குவமாக பராமரிக்கிறீங்க அப்படின்னா ஒரு 3.5 3.5 7 வரைக்கும் பீச்சலாம். கண்ணுக்கு நம்ம ஒரு வாழ் விட்டோம்னா கண் நல்ல கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. எங்கள் சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.